கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளை, தேவ பிள்ளைகளை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், இன்று ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து தியானித்து விட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். உலகத்தை ஜெயிக்கும் உங்கள் விசுவாச இந்த காலை ஜெபம். உங்க விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிறதாக இருக்கிறது. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். பாருங்கள், இன்னுமா வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிறவனே அல்லாமல் உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அற்புதமான ஒரு கேள்வி. வேதத்திலே என்ன பதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அல்லேலூயா. எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. அப்போ ஆண்டவர் உங்களை ஜெயம் கொள்ளுவதற்கும் ஜெயம் கொள்ளுவதற்கென்றும் ஜெயிப்பதற்கென்றும் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்களும் நானும் இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகளில் இருந்தாலும் சரி, ஒருவேளை தோற்று போன, வெட்கப்பட்டு போன, தொலைந்து போன ஒரு சூழ்நிலையில், நஷ்டமாகி முழுவதும் நஷ்டமாகி போன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய அழைப்பு நீங்கள் ஜெயிப்பதற்கென்றும் ஜெயம் கொள்ளுவதற்கென்றும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மறுபடியும் என்று பிறந்தீர்களோ அன்றே நீங்கள் ஜெயிப்பதற்கென்றும் ஜெயம் கொள்ளுவதற்கென்றும் பிறந்தவர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை ஐயா. அதனால தான் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றிலும் குறையுள்ளவர்களாய் இராமல். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒன்றிலும் குறையுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையில இருக்கிறீங்களோ, எந்த கஷ்டங்கள், இடைஞ்சல்கள், ஆபத்துகள், தேவைகள்ல இருக்கிறீங்களோ, அதுல பொறுமையோடே ஐயா உங்க பொறுமை பூரண கிரியை செய்ய கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க, அமர்ந்திருங்கள். அமர்ந்திருந்து உங்கள் கர்த்தரே, உங்கள் கர்த்தரே தேவன் என்று கர்த்தர் ஆண்டவர் சொல்றாரு, நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எப்படி அறிந்து கொள்ளுங்கள்? அமர்ந்திருந்து அங்கும் இங்கும் ஓடாமல். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் பொறுமையா இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுக்காக அவர் கிரியை செய்ய தொடங்குவார். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராய் இருக்கும்படி, நிறைவுள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களை ஆக்குவதே, உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருடைய திட்டம் என்பதை மறந்து விடாதீர்கள். பாருங்க, உங்களில் ஒருவன் எதுல குறைவுள்ளவனாய் இருந்தாலும் சரி, ஞானத்தில், புத்தியில், விவேகத்தில், ஆசீர்வாதத்தில், ஆரோக்கியத்தில் நீங்க எதுல குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் சரி, பாருங்க, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவனையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன். எண்ணத்துல குறை உள்ளவர்களாய் இருந்தாலும் சரி, அதை தேவனிடத்திலே இந்த விசுவாச ஜெபத்தின் மூலம் நீங்கள் கேட்கலாம். கேட்கும் பொழுது என்ன நடக்கும்? அப்பொழுது அது அவனுக்கு கொடுக்கப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. இன்னும் ஆறாம் வசனத்துல, ஆனாலும் ஒரே ஒரு கண்டிஷன் தான், ஐயா நீங்கள் எதை கேட்டாலும் பாருங்க, ஆண்டவர் சொல்லிக்கிறாரு மார்க் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அடுத்த வசனம் சொல்றாரு, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். இவன் அவன் என்று இல்லை, இவள் அவள் என்று இல்லை, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள் என்ன செய்யும்? திறக்கப்படும். தட்டிக்கொண்டே இருங்க அருமையானவர்களே, கேட்டுக்கொண்டே இருங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள், ஒரு நாள் நிச்சயமாக திறக்கும். வெங்கல கதவுகளா இருந்தாலும் சரி, இருப்பு கதவுகளா இருந்தாலும் சரி, அதில் இருப்பு கதவுகள்ல இருப்பு தாழ்பாள்களோ வெங்கல தாழ்பாள்களோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நாளிலே கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார். பராக்கிரமசாலியை போல் எழுந்து விசுவாச பிள்ளைகளுக்காக எழுந்து அவர் வெங்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை பாருங்கள், ஒரே ஒரு கண்டிஷன் தான். ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் கேட்கிறவர்கள் இது வேணும் அது வேணும்னு கர்த்தர்ட்ட அநேக காரியங்களை கேட்கிற நாம் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட கேட்க கடவன். இந்த விசுவாசம் எத்தனை அற்புதமானது பாருங்க. விசுவாசத்தோட கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். ஐயா, அவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற அலைக்கு இங்கும் அங்கும் தலையாட்டிக்கிட்டே அலைஞ்சிட்டு இருக்கிற ஒரு மனுஷனை போல, பிரயோஜனம் இல்லாத, வெற்றி இல்லாத, ஜெயம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழுகிற மனிதனை போல இருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன், ஏழாம் வசனம் சொல்றார், அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. விசுவாசம் இல்லாம அது கிடைக்கும் இது கிடைக்கும் அது வரும் இது என்று வரும் என்று நினையாதிருப்பானாக. அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று நாம் ஜெபிக்க போகிறோம். ஐயா, இந்த ஜெபத்துல பாருங்க, என்ன வேண்டுமோ, நீங்கள் எதற்காக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறீர்களோ, உங்களுடைய காரியம் எதுவோ, உங்களுடைய வழக்கு எதுவோ, அது கோர்ட்ல இருந்தாலும் சரி, மனிதர்கள் கையில இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், பைனான்ஸ், பண நெருக்கடிகள், நஷ்டம், கடன் தொல்லை, இன்னும் பல்வேறு பாரங்களும் உபத்திரவங்களும் சஞ்சலங்களும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஐயா, என்னுடைய சித்தத்தின்படி, என் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்கிற கேள்விகளுக்கு அவர் பதில் கொடுப்பார். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் உண்டாகும். அதான் சொல்றார் யாக்கோபு. இதுல என்ன ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்குன்னா, பொறுமையானது. ஐயா, நீங்க பூரணராகவும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படி என் அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஒருவேளை பல்வேறு உபத்திரவங்கள், கொடுமைகள், கஷ்டங்களிலே, குறைவுகளிலே, நஷ்டங்களிலே, கடன்களிலே இருக்கலாம். பூரணராய் இல்ல, நிறைவுள்ளவர்களாய் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் பல்வேறு காரியங்களிலே குறை உள்ளவர்களாய் இருக்கலாம். பாருங்கள், நீங்கள் ஒன்றிலும் குறை உள்ளவர்களாய் இராமல் பூரணராகவும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படி இப்படி மேன்மையான மகிமையான கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அற்புதமான வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்வதற்கு ஏதுவான வழியிலே சென்று அவைகளை சுதந்தரித்துக் கொள்வதற்கு என்ன செய்யணுமா? பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. ஐயா, முறுமுறுப்பு இல்லாம, தர்க்கிப்பு இல்லாம, அவங்களையும் இவங்களையும் குறை சொல்லாம, அங்கும் இங்கும் ஓடாம, அமர்ந்திருங்கள் என்று சொன்னா அமர்ந்திருக்காமல் ஓடி சாடாம, பாருங்க, அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு மார்த்தாளை போன்று கலங்காதே என்று சொன்னா அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்காமல், பாருங்கள், இன்னும் கர்த்தர் ஒன்றையும் குறித்து நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள் என்று சொன்னா அதை கேட்காம பொறுமையானது, பொறுமை இல்லாம இருக்காதபடி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. பொறுமையா இருங்க. நீங்கள் அமர்ந்திருந்து எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எந்த பிரச்சனைனா என்ன செய்யலாம்? ஐயா, என் பிள்ளைகளுடைய வழிகள் இப்படியாய் சென்று கொண்டிருக்கிறதே, ஐயா இத்தனாம் தேதிக்குள்ள இதை முடிக்கணுமே, இத்தனாம் தேதிக்குள்ள அதை முடிக்கலன்னா காரியங்கள் நடக்காதே, நான் என்ன செய்யலாம் என்று கேட்டீர்களானால் ஜெபியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அதுதான் வழி. That is the one way. அந்த வே தான் உங்களை கர்த்தரோடு கனெக்ட் பண்ண செய்யும். கர்த்தரோடு அந்த வழியில் தான் நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறதற்கு ஒரே வழி இருக்கிறது, அது விசுவாசம் உள்ள ஜெபம். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த ஜெபம் பரலோகத்தை அசைக்கும். அந்த ஜெபம் உங்களை உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக மாற்றும். ஊழியம் செய்கிற பிள்ளைகளை உலகத்தை கலக்குகிறவர்களாக மாற்றும். அருமையான தேவ பிள்ளைகளே, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசம் உள்ள ஜெபம் என்ன செய்யும்? பிணியாளியை மாத்திரம் ரட்சிக்காது சார், பிணியாளியை ரட்சிக்கும். உங்களுக்கு பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், மன வருத்தங்கள், வேதனைகள், சஞ்சலங்கள், பயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை ரட்சிக்க வல்லமை உள்ளது உங்கள் விசுவாசம் உள்ள ஜெபம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் தைரியமாயிருங்கள். இன்று நாம கேட்கிற காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் அதி நிச்சயமாய் செய்வார் என்று விசுவாசியுங்கள்.
அந்த யூடியூப்ல நீங்க பார்த்து கொண்டிருக்கிறதுல கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எழுதுற prayer ரிக்வெஸ்ட் எல்லாவற்றையும் நாங்கள் வாசிக்கிறது மாத்திரமல்ல, நீங்கள் எழுதும் போதே கர்த்தர் அதை வாசிக்கிறார், கர்த்தர் அதை கேட்கிறார், கர்த்தர் அதை பார்க்கிறார். ஒரு நாளிலே நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுப்பார், உங்களுக்காக எழுந்தருளுவார், யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அத்தனை அற்புதமான தேவனை நாம என்ன செய்றோம்? ஆராதிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, மார்க் 11:23 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, நீங்க என்ன சொல்லி ஜெபிக்கிறீங்களோ அதை தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐயா, இதை சொல்றது யாரையா? நம்முடைய அருள்நாதர் இயேசுவே சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க சொல்லுகிற ஜெபத்திலே சொல்லி கேட்கிற காரியங்களை குறித்து நான் சொன்னபடியே தான் சொன்னபடியே நடக்கும் என்று நீங்கள் உங்கள் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், என் பிள்ளையும் என் மகனும் மருமகளும் மகளும் மருமகனும் பிரிந்திருக்கிறார்கள். ஐயா, யார் யாரோ இதுல இடைப்பட்டு இருக்கிறார்கள், பிள்ளைகள் பிரிந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளைக்கு இந்த திருமணம் நடக்கவே இல்லை, எத்தனையோ முயற்சி செய்து பார்த்து விட்டேன், நடக்கவே இல்லை. என்னையா வழி? ஜெபிப்போம். That is the one way, my dear people of God. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஐயா, நீங்க விசுவாசம் உள்ள ஜெபம் செய்யும் போது கர்த்தர் உங்களுக்காக உங்க பட்சத்தில் நின்று சொல்லுவாரு. ஐயா, நீங்க நம்புகிற காரியம் ஒருவேளை உங்களுக்கும் ஊர்ல உள்ளவங்களுக்கும் உங்களுக்கு அறிந்த தெரிந்தவர்களுக்கும் நீங்க நம்புகிற காரியம் நடக்கவே கூடாதது போல இருக்கலாம். நீங்கள் நம்புகிற காரியம் மிக பெரியது போல இருக்கலாம். இது ஒரு நாளும் நடக்காது, இவர்கள் விசுவாசிக்கிற காரியங்கள் நடப்பது சாத்தியமே இல்லை என்று இந்த உலகமே சொல்லலாம். ஆனால் நம்முடைய அன்பு அருள்நாதர் இயேசு, நம்முடைய இரட்சகர் இயேசு சொல்லுவார், விசுவாசிக்கிற என் பிள்ளைக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு கூடாத காரியம் ஒன்றுமிராது. அல்லேலூயா. அப்படியாய் உங்களை குறித்து சொல்லுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சந்தேகப்படாதீர்கள். எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தரே சொல்கிறார், ஆதலால் 11:24 மார்க்கில் சொல்றாரு, ஆதலால் இப்படி எல்லாம் இருக்கிறதுனால என் அன்பு சகோதரனே சகோதரியே, என் தேவ பிள்ளைகளை என்ன செய்யலாம் என்றால், நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக் கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக் கொள்ளுவோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது விசுவாசிக்கும் பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும், மாற்றமே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எபிரேயர் 11ஆம் வசனம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, அந்த விசுவாசம்னா என்ன ஐயா?
என்னையா இந்த விசுவாசத்திற்கு அவ்வளவு பலம் இருக்குதா? இந்த விசுவாசத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குதா? இந்த விசுவாசமே எல்லாவற்றையும் செய்யுமா? இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமே விசுவாசத்துல தான் வருதா? அப்படி அந்த விசுவாசம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனிங்கள். விசுவாசமானது நீங்க எதை நம்புறீங்களோ, எதை விசுவாசிக்கிறீங்களோ, எதை கர்த்தர் இருக்கிறார், என்னோட தான் இருக்கிறார், என் கூடவே இருக்கிறார், என்னை கைவிடவே மாட்டார், என்னை விட்டு விலக மாட்டார், அவர் எனக்கு சொன்னதை செய்து முடிக்கும் மறைக்கும் என்னை கைவிட மாட்டார் என்று நீங்க நம்புகிற அந்த கர்த்தர் நீங்க நம்பப்படுகிறவைகளில் உறுதியை கொடுக்கிறார். நீங்கள் உறுதியாய் இருக்க வேண்டும். ஐயா, காணப்படாதவைகளை நம்புகிறீங்க. நாளைக்கு என் பிள்ளையுடைய மேரேஜ் எப்படி நடக்கும், யார் நடத்துவா, எங்க இருந்து பணம் வரும், என் பிள்ளை நாளைக்கு இந்த வேலையில எப்படி சக்சஸ் ஆவான், எப்படி விசா கிடைக்கும், அந்த நாட்டுக்கு எப்படி போய் சேருவான், யார் உதவி செய்வார்கள், ஐயா நாங்கள் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கிடக்கிறோமே, நாளைக்கு எப்படி எழுந்திருப்போம், வாலை போன்று கஷ்டப்பட்டு கடையனாய் சிறியனாய் கிடக்கிற என் பிள்ளை நாளைக்கு எப்படி சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், எப்படி இவர்கள் ஆவார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த காணப்படாதவைகளின் நிச்சயம் உங்களுக்கு இருக்க வேண்டும். நடக்கும் ஐயா, எப்படியாவது நடக்கும், எப்படி நடக்கும், எப்படியாவது நடக்கும். யார் நடத்துவார்கள்? நான் நம்பி இருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன், அவர் நடத்துவார். உலகத்துல எத்தனையோ பிரச்சனைகளை உங்கள்கிட்ட சொல்லலாம். ஐயா நீங்க சொல்லணும், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ தடைகள். உன் பிள்ளைக்கு நடக்கவே நடக்காது, உன் பிள்ளைக்கு திருமணம் நடக்கவே நடக்காது, நீ நினைக்கிற மாதிரி நடக்காது, நீ நினைக்கிற மாதிரி உன் பிள்ளை படிச்சு வர முடியாது, நீ நினைக்கிற மாதிரி விசா கிடைக்காது, நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்க முடியாது, இனி உங்க குடும்பத்திற்கு அந்த சான்ஸே இல்லை என்று அவர்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் நம்ப வேண்டும், நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நான் விசுவாசிக்கிறவர். ஐயா, அந்த பிரச்சனைகளை நான் விசுவாசிக்கவில்லை, எனக்கு விரோதமாய் வருகிற சூழ்நிலைகளை விசுவாசிப்பதை காட்டிலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து எனக்கு ஜெயம் கொடுக்கிற, என் பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். இப்படி நீங்க சொன்னீங்கன்னா காணப்படாதவைகளின் நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறது, நம்புகிறவற்றிலே ஒரு உறுதி இருக்கிறது. இந்த விசுவாசம் என்ன செய்யும்? உலகத்தை அசைக்கும், உலகத்தை கலக்கும். ஹல்லேலூயா. உங்களுக்கு நடக்கவே செய்யாது, நடக்கவே முடியாது என்று நீங்கள் நினைக்கிற, உலகத்தார் நினைக்கிற, உங்கள் உறவுகள் நினைக்கிற, அறிந்த தெரிந்த நபர்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாம் அற்புதமாய் அதிசயமாய் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வந்து நிறைவேறும். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை அற்புதமான காரியம் பாருங்க. அதனால தான் 11:6 எபிரேயர்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இல்லை நாங்க வராதையா, ஜெபம் பண்ணாத, என்ன வேஸ்ட், டைம் வேஸ்ட்.
Time waste. 7 மணி நேரம் ஜெபம் பண்ணா கூட விசுவாசம் இல்லாத ஜெபிக்கிறது டைம் வேஸ்ட். அருமையான தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தோடு நம்புங்கள். இந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, மறுபடி மறுபடி எழுதுங்க. ஐயா என் தேவனே எங்களுக்கு இரங்கும் என்று ஜெபிங்க, எழுதுங்க, ஆமேன் போடுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் இந்த அதிகாலை ஜெபத்திலே, நடு இரவு ஜெபத்திலே, உபவாச ஜெபத்திலே கூடி வருகிற தேவ பிள்ளைகள், தேவனிடத்தில் சேருகிறவர்கள் அவர் உண்டு என்றும், அவர் இருக்கிறார் என்றும், அவர் இருக்கிறேன் என்கிறவர் என்றும், அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர் என்றும், அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிப்பார், நன்மை செய்வார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அதிசயமான ஆச்சரியமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும், அதிலே மாற்றமே இல்லை. எபிரேயர் 13:33 வாசித்தீங்கன்னா அதை உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு ஜெபிக்கலாம் என்று நினைக்கிறேன். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். ஐயா, ராஜ்யங்களை எப்படி ஜெயித்தார்கள்? விசுவாசத்தினாலே. நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள். அற்புதமான வாக்குத்தத்தங்களை எதனால ஐயா பெற்றாங்க? விசுவாசத்தினாலே. சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். எதனால? கயிறு கொண்டா, ஆள் கொண்டா, பலவான்களை கொண்டா, ஆயுதங்களை கொண்டா? நோ, விசுவாசத்தினாலே. அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள். எப்படி சார் அக்னியின் உக்கிரத்தை அவிச்சாங்க? விசுவாசத்தினாலே. பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலகீனத்தில் பலம் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள் விசுவாசத்தினாலே. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஸ்திரீகள், உங்களை போன்ற ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடைய பிள்ளைகளை, சாக கொடுத்த தங்கள் கணவன்மாரை, தங்கள் உறவுகளை உயிரோடு எழும்ப பெற்றார்கள். எதனாலயா? விசுவாசத்தினாலே. இந்த விசுவாச ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாச ஜெபம் உங்களை எல்லா கட்டுகள், காவல்கள், எல்லா அவஸ்தைகள், பிரச்சனைகள், பலகீனங்கள், சோறுகள், குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை ரட்சித்து விடுவித்து ஆசீர்வதிக்கும், மேன்மைப்படுத்தும், மகிமைப்படுத்தும். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை செய்கிற அன்பின் ஆண்டவர் உங்களோட இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், முழங்கால் படியிடுங்கள். எங்க அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, அந்த ஜெப வேளையிலே நம்மோடு இணைந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் உங்க சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஐயா, பல்வேறு பாடுகள், பலவிதமான கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்களிலே அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளின் விசுவாசம் வர்த்திக்கப்படும்படியாய், உன்னத நிலையை அடையும்படியாய் என் தேவரீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீ அனுப்பிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இவர்கள் இருதயங்களை நோக்கி, இவர்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை நோக்கி, இவர்களை இவர்கள் பிள்ளைகளை நோக்கி ஐயா, இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற சூழ்நிலைகளை நோக்கி என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே அனுப்பிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் தேவனே, நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீர் அனுப்பிய அந்த நல்ல வார்த்தைகள் அதுவைகள் வெறுமையாய் திரும்பாது, நீர் அனுப்பின காரியமாய் வாய்க்கும்படி செய்யும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகள் குடும்பங்களிலே ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான மாற்றம் உண்டாகும்படியாய் தேவரீர் உம்முடைய நீதியின் வலது கரத்தை அசைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா பிசாசின் தந்திரங்கள், எல்லா அதிகாரங்கள், துரைத்தனங்கள், பொல்லாத ஆவிகளின் சேனைகள், தந்திரங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த விசுவாச ஜெபத்தின் மூலமாய் நிர்மூலமாய் போகும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இவர்களை பூட்டி வைத்திருக்கிற சங்கிலிகள் இப்பொழுதே தெறிக்கட்டும். இவர்கள் பிள்ளைகள் எங்கே கட்டப்பட்டிருக்கிறார்களோ ஐயா, வாலிப பிள்ளைகள், மகன்கள், மகள்கள் எந்த காரியத்திலே வீடியோ கேம்ஸா அல்லது ரம்மி கேம்ஸா, ஒருவேளை அவர்கள் அப்பா போதை பொருட்களில் கூடாத சகவாசங்கள், கூடாத உறவுகளிலே அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பேரையும் கட்டி வைத்திருக்கிற பொல்லாத இச்சையின் ஆவிகள், அருவருப்பின் ஆவிகள், கீழ்ப்படியாமையின் ஆவிகளின் சங்கிலிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே தெறிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. Lord, we believe. அப்பா, நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி, இன்று விசுவாசிக்கிறோம். என் அன்பு சகோதரிகளின் மகன், மகள், மருமகன், மருமகள் போன்று யார் எங்கே ஐயா, ஒருவேளை இவர்களுடைய கணவன், இவர்களுடைய மனைவி எங்கே அகப்பட்டிருக்கிறார்களோ அங்கே இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பரலோக அக்கினி புறப்படும்படியாய், சங்கிலிகள் உருகி போகும்படியாய், பூட்டுகள் உருக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, ஒரு விடுதலை உண்டாகட்டும் இப்பொழுதே, இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகிறது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த தூதர்கள் ஐயா இவர்களுக்காகவும் இவருடைய பிள்ளைகளுக்காகவும் அனுப்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த காலை வேளையிலே உமக்காக எழுந்து எரிந்து பிரகாசிக்க விரும்புகிற பிள்ளைகள், ஊழியக்கார பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஊழியம் செய்ய வாஞ்சையா இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒரு அக்னி அபிஷேகம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இந்த பிள்ளைகள் ஒன்றிலும் குறையுள்ளவர்களாக இராமல் ஐயா, பல்வேறு குறைவுகளோடு பல்வேறு ஒழுங்கினங்களோடு வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கே இல்லை, ஆசீர்வாதமே இல்லை, வெற்றியே ஜெயமே இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரிகளுக்கு அப்பா, ஒன்றிலும் குறையுள்ளவர்களாய் இவர்கள் இருக்காதபடி நிறைவுள்ளவர்களாய் மாற்றுவீராக ஐயா. நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் பூரணராயும் என் தேவனே, இவர்கள் பூரணராயும் சந்தோஷம், சமாதானம், ஆரோக்கியம், மேன்மை, மகிழ்ச்சி, எல்லா வெற்றி எல்லாவற்றிலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படி என் தேவனே உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வரட்டும் சுவாமி. உம்முடைய அனுக்கிரகம் ஐயா, உம்முடைய காருண்யம் இறங்கி வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவராகிய உம்மிடத்திலே கேட்கிறோம், உம்மிடத்திலே கேட்கிறோம் சுவாமி. இவர்களுக்கு இவர்கள் கேட்ட காரியங்களிலே, நாங்கள் ஜெபித்த காரியங்களிலே ஒரு விடுதலை, ஒரு ஆரோக்கியம், ஒரு சுகம், வெற்றி, ஜெயம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்யும்படியாய் ஐயா, பண கஷ்டங்களிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நிறைவு உண்டாகட்டும். தொழிலிலே பல்வேறு கஷ்டங்கள், உபத்திரவங்கள் தொடர்ந்து நடத்த முடியாதபடி கஷ்டப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நிறைவு உண்டாகட்டும். அது இன்றே உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நல்ல செய்திகள் கடந்து வரட்டும் சுவாமி, நல்ல வாய்ப்புகள் கடந்து வரட்டும் ஐயா. மனிதர் தயவு, தேவ தயவு உண்டாகட்டும். இவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள் கடந்து வரும்படியாய், தேடி வரும்படியாய் ஐயா, உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்கள் வருவார்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படியே இவர்கள் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகள் கடந்து வரும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஞானத்தில் குறைவுள்ளவர்கள் ஐயா, யாதொரு காரியத்திலே குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களையும் இவர்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக, உயர்த்துவீராக. உம்முடைய ராஜ்யத்தின் தூண்களாய் ஐயா, திருச்சபைகளின் தூண்களாய் இவர்களை மாற்றும்படியாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் எங்கள் அன்பின் ஆண்டவரே உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நீர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாய், ஒரு ஆச்சரியமான மகிமையான வெற்றிகளை இவர்கள் பெற்றுக் கொள்ளும்படியாய் எங்கள் தேவனாகிய கர்த்தரும் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. Thank you Lord. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் விசுவாசமே, எதை வச்சியா நான் இதெல்லாம் ஜெயிக்க முடியும், எனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே, யாருடைய சப்போர்ட்டும் இல்லை, யாருமே எனக்கு உதவியா இல்லை, யாருமே எனக்கு அறிந்த தெரிந்தவர்கள் கூட கிடையாது, ஒரு உதவி இல்லாத இடத்துல ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை சொன்னால் கூட, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற, உங்கள் விசுவாசமே எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு அற்புதமான கருவி, அற்புதமான சாதனம் என்றால் அதில் மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் விருப்பத்தின்படியே, மன விருப்பத்தின்படியே எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.